Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் கவுண்டமணி ஐயா அவர்களுடைய மனைவி சாந்தி அம்மா அவர்களுடைய நினைவு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மதிப்புக்குரிய கவுண்டமணி ஐயா அவர்களுடைய மனைவி மதிப்புக்குரிய சாந்தி அம்மா அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய அவங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட நிகழ்வல்ல. இது தன்னம்பிக்கைக்காக எடுக்கப்பட்ட நிகழ்வு. கண்டிப்பாக இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது நமக்கு நம்பிக்கை அப்படிங்கிறத தவிர்த்து மற்றவர்களுக்கும் இது நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்னு நம்ம உறுதியளிக்க முடியாது. பட் நம்மளுடைய நம்பிக்கைக்காகவும் அவங்க குடும்பத்தின் ஆறுதலுக்காகவும் இந்த ஒரு நிகழ்வை பரிசாகவும் காணிக்கையாகவும் நம்ம கொடுப்போம். வாங்க நிகழ்வுக்குள்ள போகலாம். ஹாய், வணக்கம். சாந்தி கவுண்டமணி என்கின்ற சுப்பிரமணியம் அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே எந்த இடத்துல இருக்கு? உங்களுடைய ஆன்மா எங்கே எந்த இடத்துல பயணிக்குது? நாங்க தெரிஞ்சுக்கலாமா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய ஆன்மா எந்த இடத்துல பயணிக்குது? உங்க குடும்பத்தாருக்கு ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? உங்க குடும்பத்தாருக்கு ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்க குடும்பத்தாரிடம் ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய குடும்பத்தாரிடம் ஏதாவது பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய கணவர் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுடைய கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? மதிப்புக்குரிய கவுன் கண்டிப்பாக நிறைய மக்களை மக்களை சிரிக்க வைத்த ஒரு மாபெரும் கலைஞர்.
உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுடைய இறுதி ஆசை என்ன? உங்களுக்கு ஏதாவது இறுதி ஆசைகள் இருக்கா? இறுதியாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது படையல், பூஜை, புனஸ்காரம்ல குறை இருக்கா? உங்களுக்கு செய்த சாஸ்திரங்கள் உங்களுக்கு செய்த சாஸ்திரங்கள்ல ஏதாவது குறைகள் இருக்கா? செய்த சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்கள்ல ஏதாவது குறைபாடுகள் இருக்கா? உங்கள் உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா? உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, வெளிச்சமா இருக்கா? உங்களுக்கு ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, வெளிச்சமா இருக்கா? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்கு?
உங்களுடைய குரல் ஒலிக்கட்டும். உங்களுக்கான ஆத்ம உலகம் எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா, வெளிச்சமா இருக்கா? உங்களை பேச விடாமல் பேசும் அந்த ஆண் குரல் ஆத்மா யார்? உங்களை உங்களை பேச விடாமல் பேசும் அந்த ஆண் குரல் ஆத்மா யார் அப்படிங்கிறத தெளிவாக உங்களால் சொல்ல முடியுமா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை உங்களால் சந்திக்க முடிந்ததா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை உங்களால் சந்திக்க முடிந்ததா? உங்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களை உங்களால் சந்திக்க முடிந்ததா?
நீங்கள் யாருக்கு என்ன மெசேஜ் கொடுக்க ஆசைப்பட்றீங்க? யாருக்கு என்ன விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க? பர்சனலாக யாருக்காவது ஏதாவது விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்களா? பல பல மக்களை சிரிக்க வைத்த மாபெரும் மனிதர், பல மக்களை மகிழ்வித்த ஒரு மாபெரும் மனிதர், மாபெரும் மனிதருக்கு மனைவியாக பல ஆண்டு காலங்கள் வாழ்ந்திருக்கீங்க. அந்த ஒரு தருணம் உங்களுக்கு எப்படி இருக்குது? பிரியா விடையுடன் அவருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய பிரியா விடையான விஷயம் என்னவாக இருக்கும்? புரியாத புதிர் உங்கள் வாழ்வில் நிறையா இருந்திருக்கும். அவர்கிட்ட கேட்கணும்னு நினச்ச நிறைய விஷயங்கள் உங்களால் கேட்க முடியாமல் போயிருக்கும். இப்போ நீங்கள் அவர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுற கடைசி விஷயம் என்ன? கடைசி வார்த்தை என்ன? உங்கள் குரல் ஒலிக்கட்டும் அவருக்காக. உங்கள் குரல் ஒலிக்கட்டும் அவருக்காக. உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? பிள்ளைகளுக்கு இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன? உங்கள் பிள்ளைகளுக்கு இறுதியாக நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
நன்றி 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 வணக்கம் மக்களே. இன்னும் ஒரு நிகழ்வில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். சாந்தி அம்மா அவர்கள் பிரியா விடை கொடுத்தால் நம்ம பிரியா விடை பெறலாம். பிரியா விடை கொடுத்து பிரியா விடை தாருங்கள் அம்மா. Thank you so much. இதனுடைய பார்ட் டூ வேணும், நிறைய கேள்விகள் இருக்குது அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கேள்வியை கமெண்டில் கொடுங்க. இதோட பார்ட் டூ தெளிவாக வரும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக வாக்குறுதி கொடுக்குறேன். Thank you so much மக்களை. இந்த ஒரு ஆதரவும் சப்போர்ட்டும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி வணக்கம் மக்களே.